சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பான வணக்கங்கள்ப்பா. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தொடர்பாக அனாலிசிஸ் நிறைய வீடியோ பார்த்துருப்போம். சரியா? அதனுடைய தொடர்ச்சியாக பாலிட்டியை தான் என்ன பண்ணிக்கிருக்கோம் நம்ம இப்போ பார்த்துக்கிருக்கோம். சரியா? அதில் அடுத்த பாட்டை தான் என்ன பண்ண போகிறோம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியா? அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா பொறுத்துக தான். ஆனால் என்ன, லோக்சபை தேர், அதாவது என்னது நாடாளுமன்ற தேர்தல்கள் இருக்கு பார்த்தீங்களா, லோக்சபா, அந்த எம்பி எலெக்ஷன் நடைபெற்ற வருஷத்தை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க நமக்கு. ஃபர்ஸ்ட் வந்து என்னது, சிக்ஸ்த் ஜெனரல் எலெக்ஷன், அதாவது ஆறாவது பொது தேர்தல் எப்பொழுது நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல. அதற்கப்புறம் பத்தாவது பொது தேர்தல் எப்பொழுது நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலையும், பனிரெண்டாவது எலெக்ஷன் எப்ப நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க, அது எப்ப நடந்துச்சுன்னா தொண்ணூத்தி எட்டுலையும். அதற்கப்புறம் பதினான்காவது பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க, அது இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல என்ன பண்ணிருக்கு, நடந்திருக்கு. சரிங்களா? அதற்கப்புறம் கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னே ஒண்ணு நமக்கு இருக்கு. சரிங்களா? அப்ப அந்த சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்யப்படுறதுக்காக அப்படின்னா என்னது, ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி என்ன பண்றாங்க, தகுதி நீட்டம் தகுதி நீக்கம் அவங்க செய்யப்படுறாங்க. சரிங்களா? அதற்கடுத்து இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த விதி தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் மாநில பட்டியலில் உள்ள ஒரு அதிகாரத்தை எடுத்து சட்டம் இயற்றலாம் அப்படின்னு கூறியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்டிகல் என்னது இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இதுல வந்து பத்த மொத்த பட்டியல்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அப்படின்னு சொல்லி மூன்று விதமா பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதுல மத்திய பட்டியல் வந்து என்னது சச் அமௌண்ட் ஆஃப் இது இருக்கும். அதுக்கப்புறம் மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் பிரிப்பாங்க. இதுல பொதுப்பட்டியல வந்து மத்திய மாநில அரசுகள் ரெண்டு பேருமே சட்டம் இயற்றலாம். ஆனா ஒரே சட்டத்தை ரெண்டு பேரும் இயற்றும் போது மாநில அரசோட சட்டம் வந்து என்னது பவர் கம்மியாகவும் மத்திய அரசு இயற்றக்கூடிய சட்டங்கள் தான் என்னது அதிக அதிகாரம் வாய்ந்ததாகவும் இருக்கும் ஒரே விஷயத்துல பொதுப்பட்டியல்ல இருக்கிறதுல. சரிங்களா? அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்க, இங்க மாநில பட்டியல் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. என்னது பாராளுமன்றம் மாநில பட்டியலில் உள்ள அதிகாரத்தை சட்டம் இயற்றுறதுக்கான விதி என்னது இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது. அதற்கப்புறம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது பாராளுமன்றத்தில் நிலைக்குழு கிடையாது நிலைக்குழு கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது நிதி அமைச்சகத்தோட ஆலோசனை குழு தான் என்னது அந்த நிலைக்குழு கிடையாது. சரிங்களா? அதற்கப்புறம் டேஷ் பங்கு பெரும்பான்மையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக புதிதாக ஓர் அகில இந்திய பணியை உருவாக்கும் அதிகாரம் மாநிலங்களவைக்கு உள்ளது. சரிங்களா? அது என்னது மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள், அது அவங்களோட பெரும்பான்மை இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும் மாநிலங்களவையில், அதாவது ராஜ்யசபால. சரிங்களா? ஏன்னா எப்பவுமே இந்த மாதிரி அகில இந்திய பணிகளை உருவாக்கக்கூடிய பொறுப்பு எந்த சபைக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா லோக்சபைக்கு கிடையாது, ராஜ்யசபைக்கு தான் இருக்கு. அப்ப அந்த ராஜ்யசபை தான் என்ன பண்ணுது, அகில இந்திய பணிகளை உருவாக்குது. அதாவது ஐபிஎஸ் ஐஏஎஸ் சொல்றோம்ல, அந்த பதவிகளை உருவாக்கக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு, மாநிலங்களவைக்கு. அப்ப அந்த பதவியை ஒண்ணு உருவாக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க என்ன பண்ணணும், மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வருகை தெரிந்து அவங்க என்ன பண்ணணும், பெரும்பான்மையா அதற்கு வாக்களித்திருந்தால் மட்டுமே என்ன பண்ணணும், அது செல்லும். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேசிய வளர்ச்சி குழு என்னது? அரசியலமைப்பு மூலம் உருவாக்கப்படாத ஒரு அமைப்பு, அது என்னது? கரெக்டு தான். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் என்னது? அரசியலமைப்பு அரசியலமைப்பில் இல்லாத ஒரு நிறுவனம், கரெக்டு தான். அடுத்து என்னது? நிதிக்குழு அரசியலமைப்பு மூலம் வராத நிறுவனம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் என்னது மாறி வந்திருக்கு. மத்திய புலனாய்வுங்கிறது என்னது? அரசியலமைப்பு மூலம் வராத நிறுவனம். சரிங்களா? அது மட்டும் என்னது தப்பா வந்திருக்கு. நிதிக்குழுங்கிறது வந்திருக்கும், சரிங்களா, வராத நிறுவனம்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி பஞ்சாயத்துகளை பற்றியதுன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே சொல்லியாச்சு. ஒன்பது அப்படிங்கிறது என்னது? பஞ்சாயத்துகளை பற்றியது. ஆறு அப்படின்னு சொல்லும்போது நம்ம எக்ஸாம்பிளுக்கு மாநிலங்களை பத்தி சொன்னோம்ல, அது மாதிரிதான். சரிங்களா? அதே மாதிரி எட்டு அப்படின்னா மொழிகள் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு போகலாம், அது தொடர்பாக தான். ஓகே, அனைத்து இந்திய பணியாளர்களின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாருன்னு கேட்டாங்க. இதோட இந்த கொஸ்டின் கிட்டத்தட்ட ஒரு நாலு தடவை ரிப்பீட்டட் ஆயிடுச்சுப்பா எனக்கு தெரிஞ்சு. சர்தார் வல்லபாய் பட்டேல். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல பார்த்துருந்தீங்கனாலுமே, இந்த ப்ரீவியஸ் வீடியோஸ்ல நம்ம பார்த்துருந்தாலுமே என்ன பண்ணிருப்போம், ரெண்டு மூணு தடவை இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் ஆனதை பார்த்துருப்போம். அதே தான் என்ன இருக்கு இங்கேயும் வந்திருக்கு. சேலா சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படிங்கிறது என்னது? சரியான பதில். tnpsc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற மாணவர்களுக்காக பொதுத்தமிழ் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம். இது புதிய பாடத்திட்டத்தோட அடிப்படையில் study material plus question bank ரெண்டு சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகத்தோட விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குலாம் Google Pay நம்பருக்கு உங்களோட பேமெண்ட்டை சென்ட் பண்ணிட்டு அதற்கான ப்ரூஃப், அதற்கப்புறம் உங்களோட அட்ரஸை வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புக்கை கொரியரில் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். சில நிரந்தரமான லோக் அதாலத் அமைக்க லோக் அதாலத் அமைக்க வழிவகை செய்த சட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது? சட்டப்பூர்வ பணிகளுக்கான அதிகார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழின் மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க? நிரந்தரமான லோக் அதாலத். ஏன்னா லோக் அதாலத், லோக் ஆயுக்தா அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கும். சில அந்த லோக் அதாலத்னா என்ன, லோக் ஆயுக்தா என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், படிச்சு வச்சிருக்கணும். அதுவும் என்னது முக்கியமானது. சில பாராளுமன்றத்தில் உள்ள குழுக்களில் மிகப்பெரிய குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? மதிப்பீட்டு குழு, அதாவது எஸ்டிமேட் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் என்னது இருக்கிறதுலே மிகப்பெரிய குழுவா செயல்படக்கூடியது. இந்திய அரசியலமைப்பு எட்டாவது அட்டவணையில் எத்தனை திராவிட மொழிகள் இடம்பெற்றன? இதை தான் இப்ப சொன்னேன். இந்தியாவோட எட்டாவது அட்டவணையில என்ன இருக்கோ மொழிகள் தொடர்பாக குறிப்பிட்டிருப்பாங்கன்னு சொன்னோம். மொத்தம் எத்தனை திராவிட மொழிகள் இருக்கு? நான்கு திராவிட மொழிகள் இருக்கு. சில நான்கு திராவிட மொழிகள் காணப்படுது. இந்திய அரசியலமைப்பு தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க. என்னது? நவம்பர் இருபத்தி ஆறு அரசியல் அமைப்பு தினம். சேலா ஓகே. அடுத்து இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? நடைமுறைக்கு வந்தது எப்ப? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதை தான் நம்ம என்ன பண்றோம், குடியரசு தினமா கொண்டாடிக்கு இருக்கோம். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? பகுதி மூணுல அடிப்படை உரிமைகள் இருக்கு. இதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். எப்பவுமே அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் தொடர்பான கேள்விகள் கம்பல்சரி இடம்பெற்றிருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லயே பார்த்திருப்போம். சரி, அதற்கப்புறம் மாநிலங்களவை டேஸுக்கு மிகாத உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இதுவும் நான் சொல்லியாச்சு. இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி முப்பத்தி எட்டு பிளஸ் பன்னெண்டு. அந்த பன்னெண்டு யாரு? குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுப்ப தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள், நியமன உறுப்பினர்கள். இதுவும் என்னது ஒரு மூணு தடவைக்கு மேல ரிப்பீட்டட் ஆயிடுச்சு இந்த கொஸ்டின். அடுத்து கேபினட் தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இடம்பெற்ற பிரிட்டிஷ் அமைச்சரவையைச் சேர்ந்த மூன்று பேர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுலதான் என்ன வருவாங்க, அகிலா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏவி அலெக்சாண்டர், பெத்திக் லாரன்ஸ் மற்றும் ஸ்டார்போர்ட் கிரிப்ஸ். அகிலா அலெக்சாண்டரு, ஆக்க அலெக்சாண்டர், கிரி கிரிப்ஸ், அதற்கப்புறம் என்ன லாரன்ஸ். சேலா லாவுக்கு சேலா, இவங்க மூணு பேரு. அதற்கப்புறம் இந்திய அரசியல் நிர்ணய சபையின் பேரவையின் தலைவராக செயல்பட்டவர் யாரு? டாக்டர் ராஜேந்திர பிரசாத் செயல்பட்டாரு. சேலா.
அதற்கப்புறம் நடைமுறையில் நாடாளுமன்றம் ஆண்டிற்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை முறை? மொத்தம் மூணு தடவை கூட்டப்படுது. சரி, அதற்கப்புறம் how many days, அதாவது என்னது, நிதி மசோதாக்கள் மாநிலவையினால் எத்தனை நாட்கள் தாமதப்படுத்தலாம்? பதினாலு நாள். இதுவும் என்னது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சில நிதி மசோதாக்கள் மாநிலங்களவையில கிடப்புல எத்தனை நாள் வரைக்கும் இருக்கலாம், அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவங்களோட பர்மிஷன் தேவையில்லை அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்திய மக்களுக்கு அடிப்படை உரிமைகளை டேஸ் இந்திய டேஸ் வழங்கியுள்ளது. என்னது, இந்திய அரசியலமைப்பு தான் என்ன பண்ணுது, அடிப்படை உரிமைகளை மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரி, அதுலதான் என்னது அனைத்து வகையான அடிப்படை உரிமைகளும் ஒரு இருபத்தி ஒன்னு கல்வி உரிமை வரைக்கும் என்ன இருக்கு வந்துடும். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல என்ன பண்ணியிருக்காங்க, அதை நிறுவியிருக்காங்க. அதற்கப்புறம் இந்தியா ஒரு டேஸ் நாடுன்னு கேட்டிருக்காங்க. என்னது, சமய சார்பற்ற நாடு. சரிங்களா, ஏன்னா இது இந்திய அரசியலமைப்போட முகப்புரையில என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. சில குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கக்கூடிய அரசியலமைப்பு திருத்தம். சில என்னது பகுதி நாலுல இடம்பெற்றிருக்கு. இதை தான் நான் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்றேன். அடிப்படை உரிமை கடமைகள் தொடர்பாக கேள்விகள் கம்பல்சரி வரும். சரிங்களா, அதனால அதை கம்பல்சரி பார்க்கணும். சரிங்களா, அதற்கப்புறம் எந்த அரசியலமைப்பு திருத்தம் நகர்பாலிகா சட்டம் என அறியப்படும் மூன்று வகையான நகராட்சிகள் அமைக்க வழி செய்ததுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். சரிங்களா, அதுதான் என்னது இந்த நகர்பாலிகா பத்தி சொல்லக்கூடியது. மூன்று வகையான நகராட்சி அமைப்புகளை பத்தி சொன்னது என்னது எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். எந்த அரசியலமைப்பு விதியின்படி ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலம் அதற்கென்று தனி அரசியலமைப்பை பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. எந்தது முன்னூத்தி எழுபது. இதை தான் என்ன பண்ணாங்க, கேன்சல் பண்ணாங்க. ஏன்னா தனி அந்தஸ்து என்னது ஒரு மாநிலத்துக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை கேன்சல் பண்ணாங்க. சில இந்திய அரசியல் அமைப்பின் வரைவு குழு வரைவு குழுவோட தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு? டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் வரைவு குழுவோட தலைவராக இருந்தாரு. பல்வந்த்ராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ப்ரீவியஸ் இதுலயே பார்த்திருப்போம். என்ன பார்த்திருப்போம்? இது பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக அமைக்கப்பட்ட கமிட்டிகள்ல ஒண்ணுதான் என்னது இந்த பல்வந்த்ரா மேத்தா. இதே மாதிரி சிங்வி கமிட்டி ஒன்னு இருக்கு, சேலா அசோக் மேத்தா கமிட்டி ஒன்னு இருக்கு, சேலா அதுக்கப்புறம் ராவ் கமிட்டி ஒன்னு இருக்கு. இது எல்லாமே என்னது பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக அமைக்கப்பட்டது. இந்த பல்வந்த்ரா மேத்தா குழு தான் என்னது மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறை என்ன பண்ணிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. tnpsc group ஃபோருக்கான one twenty day plan test batch start ஆக போகுது. இதில் classes plus test batch plus வெப்சைட்டுக்கான access எல்லாமே இருக்கும். இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதோட ஃபுல் டீட்டெயிலான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதற்கப்புறம் சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை அனுமதிக்கும் அரசியலமைப்பு விதி எதுன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் அடிப்படை உரிமைகள் வரக்கூடியது. சில ஆர்டிகல் முப்பது அப்படிங்கிறது. சில இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க, ஏழு. சில இது வந்து என்னது கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், இதான் நோட் பண்ணி வைக்கணும். சில கரண்ட் அஃபேர்ல இருக்க மாதிரி நம்ம படிக்கணும். சில இந்தியாவில் வாக்குரிமை பெறுவதற்கு குறைந்தபட்ச அளவு வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை, பதினெட்டு வயசு இருந்தாலும் என்ன பண்ணலாம், இங்க வாக்களிக்கும் உரிமை கிடைச்சிரும். சில இந்திய அரசியலமைப்பின் இருதயமும் உயிருமாக கருதப்படக்கூடிய விதி என்னது முப்பத்தி ரெண்டு. ஏற்கனவே நான் சொன்னேன் அம்பேத்கரை பத்தி படிக்கையிலே என்ன சொன்னேன், இந்த விதியை அம்பேத்கர் என்ன சொல்லியிருப்பாரு, இருதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணேன் சொன்னேன். ஏன்னா இதுதான் என்னது அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இந்த ஆர்டிகலுக்கு என்னது அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை தான் இந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது. ஓகே, அரசாங்கத்தின் மூன்றாவது மற்றும் முக்கியமான அரசு அங்கமாக கருதப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? நீதித்துறை. சரிங்களா? என்னது? நிர்வாகத்துறை அளவுக்கு நீதித்துறை என்னது முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டின்னு நம்ம இப்ப சொல்றோம்ல, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ், அது செயல்படுத்தும் சட்ட அரசியலமைப்பில் எங்கு சேர்க்கப்பட்டுள்ளது? அரசியலமைப்புல எந்த பிரிவுல ஜிஎஸ்டி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ஒன்பதுல ஏ, அந்த இதுல என்ன பண்ணியிருக்காங்க, ஜிஎஸ்டி வச்சிருக்காங்க. ரெண்டு ஏழு ஒன்பது ஏ சரிங்களா, அதுல ஜிஎஸ்டி இருக்கு. சரிங்களா? அதற்கப்புறம் எந்த ஒரு விதி இலவச கட்டாய கல்வி வழங்குவதற்கு இந்திய அரசியலமைப்புல கேட்கப்பட்டிருக்கு? ஏற்கனவே அதை சொல்லிட்டேன், இருபத்தி ஒண்ணு ஏ. சரிங்களா? கம்பல்சரி அடிப்படை உரிமைகள் தொடர்பாக கேள்வி வரும்னு சொன்னேன். இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல என்ன ஆயிருச்சு, இவ்வளவு கேள்வி ரிப்பீட்டடா இருக்கு அடிப்படை உரிமைகள்ல இருந்து. அடுத்து எந்த ஆண்டு இந்திய அரசாங்கம் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காக எல் எம் சிங்வி தலைமையில உயர்மட்ட குழுவினை உருவாக்கியதுன்னு கேட்டிருக்காங்க. எப்ப? செப்டம்பர் ரெண்டாயிரத்துல என்ன பண்ணிருப்பாங்க, சிங்வி தலைமையில ஒரு குழுவை உருவாக்கியிருக்காங்க. சரி, அதற்கப்புறம் மாவட்ட அளவில் சட்ட ஒழுங்கை பராமரிப்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு? மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் என்ன பண்றாரு, பராமரிக்கிறாரு. சட்ட மேலவையானது நிலையான அமைப்பாகவும் அதன் ஒவ்வொரு உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்னது ஆறு வருஷம் போஸ்டிங்ல இருப்பாங்க. சில இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் மூணுல ஒரு பங்கு பதவி விலகி போவாங்க. சில ஏன்னா மேலவை அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமான அவை, அதை கலைக்கவும் முடியாது நம்மளால. சரிங்களா? அதை நம்ம பார்த்துக்கணும். ஆறு வருஷம் அவங்க போஸ்டிங். ஆனா லாஜ் லோக்சபாக்கு அஞ்சு வருஷம் தான் போஸ்டிங். சரிங்களா? ஓகே. தவறாக ஒருவர் காவலில் வைக்கப்பட்டால் அவரை விடுதலை செய்ய எந்த வகையான நீதி பேராணைகள் நீதிமன்றம் பயன்படுத்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது? ஆட்கொணர்வு நீதி பேராணை, ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அந்த கமல் படம் பாபநாசம்லாம் பார்த்தோம்னா என்ன பண்ணுவாங்க, இந்த ஹேபியஸ் கார்பஸ் மனுவை பத்தி சொல்லுவாங்க. மற்ற இருக்கக்கூடிய நீதி பேராணைகளும் என்னது முக்கியம் தான். சில அனைத்து வகையான நீதி பேராணைகளும் எதுக்கு பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது என்ன பண்ணணும், நம்ம பார்த்து வைக்கணும். இப்போ மேண்டமஸ்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் நம்ம என்ன பண்ணணும், படிச்சு வைக்கணும். தலைமை ஊழல் தடுப்பு ஆணையர் யாருடைய பரிந்துரையின் அடிப்படையில நியமனம் செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது? பிரதமர், அதற்கப்புறம் உள்துறை அமைச்சர், எதிர்கட்சி தலைவர். சரிங்களா? அவங்கள உள்ளடக்கிய குழுவால தான் என்ன செய்யப்படுறாரு, தலைமை ஊழல் தடுப்பு ஆணையர் நியமிக்கப்படுறாரு. சரிங்களா? இதுல எதிர்கட்சி தலைவரும் இருக்காரு, உள்துறை அமைச்சரும் இருக்காரு, பிரதமரும் இருக்காரு. சரிங்களா? அப்ப இது ரொம்ப முக்கியம். லோக்சபாவிற்கு இணையான அதிகாரத்தை ராஜ்யசபா பெற்றிருப்பது எந்த சமயத்துலன்னு கேட்டிருக்காங்க. என்னது? அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துறதுலதான் என்ன இருக்கு, அவங்களுக்கு முக்கியமான அதிகாரம் அந்த ஈக்குவலா இருக்கு. அதற்கப்புறம் பொறுத்துக. சரிங்களா? பட்டியல் ஒன்னோட ரெண்டை பொறுத்த சொல்லியிருக்காங்க. பட்டியல் ஒண்ணு அரசியலமைப்போட சிறப்பு அம்சங்களோட பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஈஸி தான் நமக்கு. சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறது எதுல வரக்கூடியது? இங்கிலாந்துல இருந்து நம்ம எடுத்தோம். நீதி புனராய்வு அதிகாரம் எங்க இருந்து எடுத்தோம்? ஏற்கனவே பார்த்துட்டோம், அமெரிக்கால இருந்து நம்ம எடுத்தோம்னு. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். எனக்கு தெரிஞ்சு இது மூணு தடவையோ நாலு தடவையோ வந்துருச்சு. அதற்கப்புறம் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது விதி, இதுவும் நம்ம ஆரம்பத்துல இருந்தே பார்த்தோம். என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு, சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டத்திலிருந்து என்ன பண்ணோம், இதை நம்ம எடுத்துக்கிட்டோம். அரசின் வழிகாட்டு நெறிமுறை எங்க இருந்து வந்துச்சு? அயர்லாந்து குடியரசுல இருந்து நம்ம பெருங்கிக்கிட்டோம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது பார்த்துக்கலாம். அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பொறுத்துக்க தான். சில ரயில்வே பட்ஜெட்டு, அதுக்கப்புறம் என்னது ஒவ்வொரு இதுக்கும் கணக்குள்ள எந்தெந்த இதுல. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ரயில்வே பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரி அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க.
ஒன்றிணைந்த நிதி ஆலோசகர் அப்படிங்கிறது என்னது எழுபத்தி ஆறு. பொது கணக்கு குழு எப்போ வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் என்ன பண்ணாங்க, அதையும் கொண்டு வந்திருந்தாங்க. சரிங்களா? அப்போ tnpsc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களுக்காக பொதுத்தமிழ் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம். இது புதிய பாடத்திட்டத்தோட அடிப்படையில் study material plus question bank ரெண்டும் சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகத்தோட விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குலாம் Google Pay நம்பருக்கு உங்களோட பேமெண்ட்டை சென்ட் பண்ணிட்டு அதற்கான ப்ரூஃப், அதற்கப்புறம் உங்களோட அட்ரஸை வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புக்கை கொரியரில் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஆன்சர் கரெக்டாக இருக்கும். மாநிலங்களவையில் யார் பதவி வழி தலைவராக இடம்பெற்றுள்ளார்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, குடியரசுத் தலைவர் வந்து என்னது மாநிலங்களவைக்கு தலைவராக இருப்பார். துணை குடியரசுத் தலைவர் என்னது மாநிலங்களவைக்கு தலைவராக இருப்பார். ஆனால் வந்து என்னது அவர் மாநிலங்களவையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாட்டார். அவர் இந்த தலைவர் பதவிங்கிறது என்னது ஒரு பதவி வழி என்னது பதவி அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவர் துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறதுனால தான் என்ன பண்றாரு மாநிலங்களவைக்கு தலைவராக செயல்படுறாரு. சரிங்களா? அப்ப குடியரசு துணைத் தலைவர் அப்படிங்கிறது என்னது சரியான பதில். இது நம்ம ஏற்கனவே சொன்னதா. சரிங்களா? அதற்கப்புறம் ஒவ்வொரு குழுவும் அது என்னது உருவாக்கப்பட்ட ஆண்டுகளையும் பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னது ஜானகிராமன் குழு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல உருவாக்குனாங்க. அதே மாதிரி சர்க்காரியா கமிஷன் என்னது மத்திய மாநில உறவுகள் பற்றி தான். சரிங்களா? அது என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. மண்டல் கமிஷன் எப்போ உருவாக்குனாங்கன்னா தொண்ணூறுல. அதற்கப்புறம் என்னது பல்வந்த்ரா மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த பல்வந்த்ரா மேத்தா கமிட்டி இதோட கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தடவைக்கு மேலே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அதனால கம்பல்சரி என்னது பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக இருக்கக்கூடிய குழுக்களை படிச்சுக்கங்க, கம்பல்சரி இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். செய்யலாம். அதற்கப்புறம் கீழ்கணவற்றுள் அரசியலமைப்பில் அடிப்படையானவை என்னதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் என்னது அடிப்படையானவைன்னு தான்ப்பா கேட்டிருக்காங்க. சில அதன்படி நிதி ஆணையம்ங்கிறது என்னது இருக்கு. அதற்கப்புறம் நிதி ஆயோக் கிடையாது, பிராந்திய சபை கிடையாது, அதுக்கப்புறம் தேசிய வளர்ச்சி மன்றம் கிடையாது, தேர்தல் ஆணையம் கிடையாது, யூஜிசி இருக்கு, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். அப்ப என்னது ஒன்று மற்றும் அஞ்சு. அடுத்து அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் எந்த நீதிமன்ற அதிகார எல்லைக்கு உட்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது எந்த இதோட வரும்? கொல்கத்தா உயர் நீதிமன்றத்தோட கட்டுப்பாட்டுல தான் என்ன வரும் அந்த நீதி எல்லை அதற்குள்ள வரும். சரிங்களா? அதற்கப்புறம் ராஜமன்னார் குழு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகியவற்றை ஒழிக்க பரிந்துரைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆக்சுவலா என்ன பண்ணியிருப்பாங்க ராஜமன்னார் குழு என்ன இருக்கும் நம்மளால அமைக்கப்படும். அது என்ன சொல்லும் இந்த மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவிகளை ஒழிக்க பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன அது சரி. ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் ஆகியவை மாநில அளவிலான அமைச்சரவை பொறுப்புணர்வு மற்றும் கூட்டாட்சி கொள்கைகளை மீறுவதாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டுமே என்னது கரெக்டு தான். எதற்காக அந்த ராஜமன்னார் கமிட்டி அதை சொன்னாங்க அப்படின்னு இருக்குல்ல, அப்ப ரெண்டுமே என்னது கரெக்டாக தான் இருக்கு. அடுத்து வந்து இந்திய அரசியலமைப்பின்படி கீழ்கண்டவற்றுள் எது சரியான இணை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது வனங்கள் என்ன பட்டியலில் இருக்கு? பொதுப்பட்டியலில் இருக்கு. பங்குச்சந்தை பொதுப்பட்டியலில் கிடையாது. சரிங்களா? அது மத்திய பட்டியலில் இருக்கு. தபால் துறை சேமிப்பு வங்கி மத்திய பட்டியலில் இருக்கு. சரிங்களா? அப்ப இது என்னது பி மட்டும் மாறி இருக்கு. பொது சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியம் மாநில பட்டியலில் இருக்கு. சரிங்களா? இது மட்டும் என்னது பொதுப்பட்டியலில் கிடையாது, மத்திய பட்டியலில் இருக்கு. சரிங்களா? ஓகே. அடுத்து முகப்புரை என்பது இறையா இறைமையான மக்களாட்சி குடியரசான சாதகமாகும் என கூறியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரு?
கே எம் முன்சி அவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஜாதகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. சரிங்களா, முகப்புரையை. அடுத்து டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பை வரையறை செய்ய டேஷ் பணியை துவக்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பணி? மறைமுக தேர்வு செய்யப்பட்ட அமைச்சரவை என்ன பண்ணி அரசமைப்பு அவையை தொடங்கியிருப்பாங்க. தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி எத்தனை முறை அமல்படுத்தப்பட்ட அமல் அமல்படுத்தப்பட்டிருக்குன்னா இது வரைக்கும் நான்கு முறை என்ன பண்ணியிருக்காங்க, அமல்படுத்தியிருக்காங்க. அதற்கப்புறம் மத்திய ஊழல் தடுப்பு ஆணையம் அமைக்க பரிந்துரை செய்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? சந்தானம் கமிட்டி. சரிங்களா, சிவிசின்னு சொல்லுவாங்க. சிவிசி சரிங்களா, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். அதை பரிந்துரைச்ச கமிட்டி தான் என்னது, இந்த சந்தானம் கமிட்டி. சிவிசி தொடர்பாக அமைக்கப்பட்டது. எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு என்ற கொள்கையை பயன்படுத்தியன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? கேசவானந்த பாரதி வழக்கில் அதை பயன்படுத்தி இருப்பாங்க. மனித உரிமை கழகம் தமிழ்நாட்டில் நிறுவப்பட்டது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழுல. சில இதே இது மத்திய அளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல நிறுவியிருந்தாங்க. கீழ்கணவற்றில் எது வகுப்பு சாராத அரசியல் கட்சின்னு சொல்லியிருக்காங்க. என்னது? அசோம் கண பரிஷத் அப்படிங்கிறது என்னது? வகுப்பு சாராத அரசியல் கட்சி. எந்த சரத்து பஞ்சாயத்து ராஜை வலியுறுத்தியதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? அரசியலமைப்பு சட்டம் நாற்பது அப்படிங்கிறது வலியுறுத்திச்சு. எந்த சரத்து மாநிலம் தனியான மலைவாழ் ஜாதியினருக்கு அமைச்சரவை நியமிக்க வழிவகை செய்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? நூத்தி அறுபத்தி நாலு அப்படிங்கிறது சரியானது. சரி, அதுக்கப்புறம் இந்தியாவில் டேஷ் மாநிலம் தவிர்த்து இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பொருந்தும்னு கேட்டிருக்காங்க. என்னது? ஜம்மு காஷ்மீரை தவிர என்னது மற்ற எல்லாத்துக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று வலியுறுத்தும் அரசியலமைப்பு சட்டம் இது பதினான்கு. இது ஏற்கனவே பார்த்துருத்தோம். அடிப்படை உரிமைகள்ல பதினாலு டு பதினெட்டு அப்படிங்கிறது என்னது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம். செயலா ஜாதி மதம் பேத பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. செயலா tnpsc group ஃபோருக்கான one twenty day plan test batch start ஆக போகுது. இதில் classes plus test batch plus வெப்சைட்டுக்கான access எல்லாமே இருக்கும். இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதோட ஃபுல் டீட்டெயிலான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து நித்தி ஆயோக் ஆணையம் நிறுவப்பட்ட நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நித்தி ஆயோக் நிறுவியிருக்காங்க. அதற்கப்புறம் எந்த ஆண்டு ஆந்திரா உயர்நீதிமன்ற ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. எப்ப? இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு என்ன பண்ணியிருக்காங்க? ஆந்திர உயர்நீதிமன்றத்தை ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா, இப்போ வந்து தமிழ்நாடு சரிங்களா ஆந்திர உயர்நீதிமன்றம்ங்கிற தமிழ்நாடு உயர்நீதிமன்றம்னு பேர் கிடையாது. சரிங்களா, சென்னை உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி அவங்க பேர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. மாநில சட்டமன்ற மேலவையின் குறைந்தபட்ச உறுப்பினர்களோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கணும்? நாற்பதுல இருக்கணும். சரிங்களா, மாநில சட்டமன்ற மேலவைப்பா, மேலவை கீழவையை சொல்லலை. சரிங்களா, கீழ்கண்டவற்றுள் எந்த ஆண்டில் மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அது நடக்கல. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் ஒன்பதாவது பகுதி எதனை பற்றி கூறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? ஒன்பதாவது ஏற்கனவே சொல்லிட்டோம். ஒன்பது நாளே என்னது? பஞ்சாயத்து தான். சரிங்களா, எட்டு மொழிவாரி மாநிலங்கள். சரிங்களா, இது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். மொழியை பற்றி சொல்லக்கூடியது எட்டு. கீழ்கண்ட மாநிலங்களில் எது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு புதிய மாநிலமாக அறிவிக்கப்படவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. எண்பத்தி ஏழுல என்னது? சிக்கிம். சரிங்களா, அதற்கப்புறம் அடிப்படை கடமைகள் பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு விதி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே பார்த்துட்டோம் ஐம்பத்தி ஒன்று ஏ. சரிங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, தேர்தல், அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ராஜ், குடியரசுத் தலைவர், இது எல்லாமே என்னது ரிப்பீட்டடா இருக்கு. சில இந்திய பாராளுமன்றத்தில் கொறடாக்கள் நியமனம் செய்யப்படும் அடிப்படை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது? பாராளுமன்ற அரசாங்கத்தின் மரபுகளின் அடிப்படையில தான் என்ன பண்றாங்க, அந்த கொறடாவை நியமனம் செய்யறாங்க. அடுத்து கட்சி தாவலால் ஏற்படும் தகுதி இழப்புகளை பற்றி அரசியலமைப்பு அம்சங்கள் இடம்பெற்றிருப்பது எத்தனாவது அட்டவணையில? பத்தாவது அட்டவணையில தான் என்னது கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் விதி முன்னூத்தி அறுபத்தி எட்டு வகையான எத்தனை வகையான சட்ட திருத்தங்களை சொல்லுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை வகையான? ரெண்டு வகையான சட்ட திருத்தங்களை பத்தி சொல்லுது. சரி, மாநில அளவில் தேர்தல் நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்வது யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு? தலைமை தேர்தல் அதிகாரி, ஆணையர்ங்கிறவரும் மொத்தமா இந்தியாவுக்கே வரக்கூடியவர். சரிங்களா? ஓகே. அடுத்து பின்வருவற்றுள் எந்த ஒன்று சுதந்திர உரிமையின் கீழ் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது? பேச்சுரிமை, கருத்துரிமை நமக்கு சுதந்திர உரிமையா இருக்கு. எந்தவித தொழிலையும் அல்லது வியாபாரத்தையும் செய்யற உரிமை அது நமக்கு இருக்கு. ஆயுதங்களின்றி அமைதியாக கூட்டம் கூடும் உரிமையும் நமக்கு இருக்கு. தங்களுடைய மதத்தையும் பயன்பா பண்பாட்டையும் பின்பற்றக்கூடிய உரிமை மட்டும் என்னது? சுதந்திர உரிமையில இருக்காது. சரிங்களா? சுதந்திர உரிமையின் கீழ் வராது, அது மத சுதந்திரத்துல வரக்கூடியது. சரிங்களா? ஓகே. அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு அரசியல் நிர்ணய சபை எடுத்துக்கொண்ட கால அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் பதினெட்டு நாள் என்ன இருக்கும் எடுத்துக்கிட்டாங்க. ஆளுநரோட பதவிக்காலம் அஞ்சு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில கூற்றுகள்ல சரி என்னது அஞ்சு ஆண்டுகள், ஆனா அவர் என்னது குடியரசுத் தலைவர் விரும்பும் வரையில் பதவி வகிக்கலாம் அப்படிங்கிற ஒன்றும் இருக்கு. சரிங்களா? ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் பின்னர் அவர் அவர் வரும் பருவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்பான்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்னது ரெண்டுமே கரெக்டு தான். சரிங்களா? ஏற்கனவே என்னது சொன்ன மாதிரி சட்ட மேலவை உறுப்பினர்களோட பதவிக்காலம் ஏற்கனவே சொல்லியாச்சு. மேலே எப்படி ராஜ்யசபாவுக்கு வந்து என்னது ஆறு வருஷமோ அதே மாதிரி என்னது இங்கேயும் ஆறு வருஷம். சரிங்களா? தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை எத்தனை? இருநூத்தி ஐம்பது. இதுதான் ஏற்கனவே சொன்னோம், இருநூத்தி முப்பத்தி எட்டு பிளஸ் பன்னெண்டு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதுவும் என்னது ரிப்பீட்டட் தான். அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள ஊராட்சிகளின் எண்ணிக்கை எத்தனை கேட்டிருக்காங்க. மொத்தம் பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது ஊராட்சிகள் இருக்கு. அதற்கப்புறம் என்னது எந்த குழுவின் அறிக்கையில் பஞ்சாயத்து ராஜ் முறையின் மகாசாசனம் அழைக்கப்படுதுன்னு சொல்லிட்டாங்க. பல்வந்த்ரா மேத்ரா கமிட்டி. இதை தான் திரும்ப திரும்ப சொன்னேன், பல்வந்த்ரா கமிட்டி பல்வந்த்ரா கமிட்டின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு தடவை ஏழு தடவை ரிப்பீட் ஆயிடுச்சு. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எதுன்னு சொல்லிட்டாங்க. என்னது ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்னாச்சு நடைமுறைக்கு வந்துச்சு. மாநில ஆளுநரை நியமிக்கிறது யாரு? குடியரசுத் தலைவர். இதுவும் சொல்லியாச்சு, குடியரசுத் தலைவர் ஆளுநர் இம்பார்ட்டன்ட். மகராட்சியின் மகா மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட அரசியல் ரீதியான தலைவரா யார் வருவா? மேயர் வருவாரு. சில அதற்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு எப்ப? ரெண்டாயிரத்தி நாலுல என்ன பண்ணாங்க மதுரை கிளையை தொடங்கினாங்க. மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்தினதே ஹெரடோட்டஸ். இதுவும் என்னது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். அதற்கப்புறம் மொழி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் இந்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆந்திர பிரதேசத்தை உருவாக்குறாங்க. அதற்கப்புறம் கீழே கொடுக்கப்பட்ட கருத்துளவில் காரணம் விளக்கத்தை ஆய்வு செய்து கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியானதை கேட்டிருக்காங்கப்பா. சரிங்களா? வலுவான தேச ஒற்றுமையின் விருப்பத்தின் பேரில் கூட்டாட்சி வழி நடத்தப்படுகிறது. என்னது கரெக்டு தான். தனிப்பட்ட மாநிலங்கள் ஒற்றுமையின் தேவை கருதி இது என்ன பண்ணுது உருவாக்கப்படுது. ரெண்டுமே என்னது சரி. அப்ப என்னது ரெண்டுமே கருத்தையும் விளக்குற மாதிரியே என்ன இருக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப ரெண்டுமே என்னது சரி, கூற்றையும் விளக்குது. tnpsc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற மாணவர்களுக்காக பொதுத்தமிழ் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம். இது புதிய பாடத்திட்டத்தோட அடிப்படையில் study material plus question bank ரெண்டு சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகத்தோட விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குகளை Google Pay நம்பருக்கு உங்களோட பேமெண்ட்டை சென்ட் பண்ணிட்டு அதற்கான ப்ரூஃப், அதற்கப்புறம் உங்களோட அட்ரஸை வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புக்கை கொரியரில் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி எத்தனை வழிகளில் குடியுரிமை பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை வழிகள்ல? அஞ்சு வழிகளில் குடியுரிமை பெறலாம். அதே மாதிரி இழத்தலுக்கான வழிகளும் எத்தனை இருக்குங்கிறத நம்ம படிச்சாகணும். குடியுரிமை தொடர்பாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் படிக்கணும். மத சுதந்திர உரிமையின் கீழ் வரும் சட்ட விதிகள் எவைன்னு கேட்டிருக்காங்கன்னா அது இருபத்தஞ்சு டு இருபத்தி எட்டுங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து தலைமை தணிக்கை தணிக்கை கட்டுப்பாட்டு அதிகாரியின் சம்பளம் மற்றும் இதர பணிகள் எவருடைய ஊதியத்திற்கு நிகரானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். என்னது? உச்ச நீதிமன்ற நீதிபதியோட சம்பளத்துக்கு உயர்வானது தான் என்னது, ஈக்குவலா இருக்கக்கூடியது என்னது அது. அதற்கப்புறம் இந்தியாவில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே உள்ள அதிகாரம் எவ்வாறு பகிரப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? பட்டியல் முறை மூலமா. அதுதான் என்னது? மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல். மத்திய பட்டியலில் இருக்கக்கூடியது மத்திய அரசோட கண்ட்ரோல்லையும், மாநில பட்டியல்கள்ல இருக்கிறது மாநில அரசோட கண்ட்ரோல்லையும், பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடியதுல ரெண்டு ரெண்டு அரசுமே என்னது சட்டம் இயற்றும் அளவுக்கும் கொடுத்திருப்பாங்க. சேலாம். அதற்கப்புறம் ஒவ்வொரு மாநிலமும் ஆளுநரின் தலைமையின் கீழ் உள்ளது. தேர்வுக்குழு எனப்படும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை ஆளுநரை என்ன பண்றாங்க, தேர்ந்தெடுக்கிறார்கள்னு சொல்லிட்டாங்க. இது என்னது? இதுதான் தவறாகி போச்சு. இப்ப நம்ம பாருங்களேன், இப்போ ஒவ்வொரு மாநிலமும் ஆளுநரோட தலைமையின் கீழ் இருக்கு, இது கரெக்டு சரிங்களா? ஏன்னா ஆளுநரின் பெயரால இவங்க ஆட்சி செய்யற மாதிரி இருக்கும். தேர்வுக்குழு என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளுநர் தேர்ந்தெடுக்கப்படுறான்னு சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் தான் என்ன பண்ணுவார், அப்ப தேர்ந்தெடுப்பார். அப்ப இது என்ன ஆயிடுச்சு, தப்பாயிருச்சு. அடுத்து எழுபத்தி மூணாவது திருத்தச் சட்டத்தின்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் எந்த அளவிற்கு கீழ் ஒரு மாநிலம் இடைநிலை பஞ்சாயத்து அமைப்பை உள்ளாட்சி அமைப்பை உண்டாக்க முடியாதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? இருபது லட்சத்துக்கும் கம்மியா இருந்தா உருவாக்க முடியாது. இந்திய அரசியலமைப்பு பற்றி கீழ்கண்டவற்றுள் எது உண்மைன்னு கேட்டிருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சட்டமாகுச்சு. கரெக்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன ஆயிடுச்சு, கரெக்டா இருக்கு. சேலாம். அடுத்து முன்னாள் அதிகாரியுடனான ராஜ்யசபா தலைவர் சேலா முன்னாள் அகா முன்னாள் அதிகாரியுடனான ராஜ்யசபா தலைவர் என்னது துணை ஜனாதிபதி போஸ்டிங்ல அவங்க இருப்பாங்க. சேலா. அதற்கப்புறம் பட்டியல் ஒன்று ரெண்டை பொறுத்த சொல்லியிருக்காங்க. நிதிக்குழு உறுப்பினர்கள் அப்படிங்கிறது என்னது, விதி இருநூத்தி எண்பதின் கீழே வருவாங்க. தேர்தல் ஆணைய உறுப்பினர்களை எது முன்னூத்தி இருபத்தி நாலின் கீழே பணியமர்த்துவாங்க. யூபிஎஸ்சியோட உறுப்பினர்கள் என்னது விதி முன்னூத்தி பதினாறு கீழே வருவாங்க. அதற்கப்புறம் எஸ்சி எஸ்டி ஆணைய உறுப்பினர்கள் முன்னூத்தி முப்பத்தி எட்டு ஏற்கனவே பார்த்தோம். முன்னூத்தி முப்பத்தி எட்டு தான் என்னது அந்த எஸ்சி எஸ்டி பிரிவினருக்காக வரக்கூடிய சிறப்பம்சங்கள்ல வரக்கூடியது அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே ஒரு கொஸ்டின்ல பார்த்தோம். ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து இந்திய குடியரசுத் தலைவர் அரசின் செயலாட்சி தலைவர் ஆவார். அவர் இராணுவத்தின் முப்படை தளபதியாகவும் செயல்படுவார். அப்ப இது என்ன, இதுவும் கரெக்டு தான். செயலா செயலாட்சி தலைவராகவும் இருக்கிறது யாரு, இவர் தான். ஏன்னா இவருடைய பெயரால தான் என்ன பண்ணுது நாட்டோட அரசாங்கமே நடக்குது. குடியரசுத் தலைவரின் பெயரால் ஆட்சி நடைபெறுகிறது. அப்ப ரெண்டுமே என்னது விளக்கமாகவும் இருக்கு, சரியாகவும் இருக்கு. மக்களவையில் அவை நடத்துவதற்கு தேவையான குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது மொத்த உறுப்பினர்கள பத்துல ஒரு ஒரு பங்கு இருக்கணும். அதற்கடுத்து கீழ்கண்ட கூற்றில் இந்திய திட்ட கமிஷனுக்கு எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, இந்திய திட்ட கமிஷனுக்கு எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சரியா, பார்த்துருவோம். இந்திய அரசியலமைப்பில் வரையறுக்கப்பட்டவை அல்ல. உறுப்பினர்கள் மற்றும் உதவித் தலைவர் நிரந்தர வழி ஊழியர்கள் அல்ல. உறுப்பினர்களுக்கு குறைந்தளவு கல்வித்தரம் வேண்டியதில்லை. உதவித் தலைவரை நியமிப்பது பிரதம மந்திரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக என்னது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இதில் கொடுத்துருக்க எல்லாமே என்னது சரியான குற்றாவே இருக்குது. சரிங்களா? அடுத்து தனியுரிமை என்பது என்னுரிமை என்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த சரத்தின் கீழ் வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது அரசியலமைப்பு சட்டத்தோட மூணாவது பிரிவில் பன்னெண்டு முதல் முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடியதுதான் என்னது இது. சரிங்களா? அதாவது அடிப்படை உரிமைகள்ல சொல்லுவோம்ல அதுல. சரிங்களா? அடுத்து நீதி பேராணைகளோட எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் ஐந்து வகையான நீதிக்கார நீதி பேராணைகள், மேண்டமஸ், குவாரா, அப்புறம் என்னது ஹேபியஸ் கார்பஸ், இந்த மாதிரி எல்லா நீதி பேராணைகளையும் சேர்த்து மொத்தம் என்னது அஞ்சு வகையான நீதி பேராணைகள் இருக்குது. அதற்கப்புறம் எத்தகைய முறையில் அரசாங்கத்தில் வாக்காளர்கள் மறைமுகமாக பங்கேற்கிறார்கள்னு சொல்லிட்டாங்க. என்னது பிரதிநிதித்துவ மக்களாட்சி. இப்போ நம்ம தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே பிரதிநிதித்துவ மக்களாட்சி தான். நமக்கு சார்பாக ஒரு பிரதிநிதி என்ன பண்ணுறோம், தேர்ந்தெடுத்து அங்கே அனுப்புகிறோம். சரிங்களா? சொத்துரிமை நீக்கம் செய்யப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நீக்கி முந்நூறு ஏக்கு கொண்டு போயிட்டாங்க. இரு கட்சி ஆட்சி முறை உள்ள நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது பிரிட்டன்லையும் அமெரிக்கா பிரிட்டிஷ்லையும் அமெரிக்காலையும் ரெண்டு கட்சி ஆட்சி முறை தான். சரிங்களா? ஒன்று என்னது லேபர் பார்ட்டி இருக்கும், இன்னொரு ரூலிங் பார்ட்டி ஒருத்தங்க இருப்பாங்க. சரிங்களா? காங்கிரஸ் ஒருத்தங்க இருப்பாங்க. அப்போ அதுதான் என்னது முக்கியமானதாக இருக்கும். சரிங்களா? இதுதான் என்னது இரு கட்சி ஆட்சி முறை ஆட்சி முறை உள்ள நாடுகள்ல பிரிட்டிஷும் அமெரிக்கா வரக்கூடியது. சரிங்களா? இதே மாதிரி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பேலன்ஸ் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்ப்பா. tnpsc group ஃபோருக்கான one twenty day plan test batch start ஆக போகுது. இதில் classes plus test batch plus வெப்சைட்டுக்கான access எல்லாமே இருக்கும். இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதோட ஃபுல் டீட்டெயிலான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க.